பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் அம்மன் கோவில் பேருந்து நிலையம் அருகில் நிழற்குடை அண்ணா பேருந்து நிலையம் நீர்மோர் பந்தலை அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் மகாதேவன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு நீர் மோர் பழரசம் இளநீர் கிருணி நுங்கு வெள்ளரி ஆகியவை பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகள் பயணிகள் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயக்குமார், அவைத்தலைவர் மணி, பொருளாளர் சரவணன், துணை செயலாளர் மாரி, மகளிர் அணி தேவி, ஒன்றாவது வார்டு வட்ட செயலாளர் சுரேஷ், சாய் கிருஷ்ணன், வஜ்ரவேல், சரவணன், விகாஸ், குப்பன், அலெக்ஸ், விஜய், நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தேமுதிக அனகை பகுதி அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்ட தலைமை அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டு அனைத்து நிர்வாகிகளுக்கும் டிபன் பாக்ஸ் வழங்கப்பட்டது.
மாவட்ட செயலாளர் அண்ணன் அனகார் அவர்களை இந்த
அவருடைய அலுவலகம்
அவருடைய அலுவலகத்தையும் சேர்த்து இன்று திறப்பு விழா இருக்கிறது. அது மட்டுமல்ல, தண்ணீர் பந்தல் இரண்டு இடங்களில் திறப்பு விழா நடைபெறுகிறது. சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் அவர்கள் ரிப்பன் கட்டி ஆபீஸை திறந்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
அங்க போயிடுப்பா.
அப்படியே வெளியில போயிருங்க அப்புறம் நீங்க.